இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, சுவாமி சிலைகளின் திருவடிக்கருகில் கற்பூரத்தை ஏற்றக்கூடாது என்று சொல்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். முதல்ல கற்பூரம்னா என்னங்கிறதே நம்ம யாருக்குமே தெரியல. நம்ம கற்பூரம்னா என்ன நினைச்சுக்கிறோம்னு சொன்னா, இந்த மெழுகு கலந்த ஒரு வெள்ளையான ஒரு விஷயத்தை தான் நாம் கற்பூரம்னு நினைச்சுக்கிறோம். இன்றைக்கு சுத்தமான கற்பூரம் என்பதே நமக்கு கிடைப்பதில்லை. இதையும் ஒரு பக்கம் வச்சுப்போம். அதனாலதான் நிறைய ஆலயங்கள்ல பார்த்தோம்னா கற்பூர தீபம் இல்லை, வெறும் nei deepam மட்டுமே காட்டப்படும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாவே போர்டு வச்சிருப்பா. ஏன்னா இந்த மெழுகு கலந்த கற்பூரத்தை ஏற்றும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, அங்க வந்து அந்த பொல்யூஷன்ங்கிறது கெடுறது, இதன் மூலமாக எல்லோருக்கும் நோய் என்பதும் வந்து சேர்ந்து விடுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். சரி, அதை பத்தி அப்புறம் பார்க்கலாம். இந்த கற்பூரத்தை ஏற்ற வேண்டும் சொன்னாலே அது இந்த பச்சை கற்பூரம்னு சொல்லுவா தெரியுமா? இந்த பச்சை கற்பூரத்தை தான் ஏற்றி காண்பிக்க வேண்டும், கொஞ்சமா வச்சுட்டாலே போதும்னு சொல்றது. எப்பொழுதுமே இது ஆலயத்துல மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் கூட நம்ம ஏற்றும் பொழுது இந்த பச்சை கற்பூரத்தை வாங்கி வச்சுண்டு லேசா ஒரு பீஸை வச்சு நம்ம ஏற்றி காமிச்சாலே போதும். அந்த பச்சை கற்பூரத்திலிருந்து வரக்கூடிய புகையானது நம்முடைய உடம்பிற்கு ஆரோக்கியத்தினை தரும். இந்த கற்பூரத்தினுடைய கேரக்டர் அப்படின்னு சொன்னாலே பதங்கமாகுதல்னு சொல்லுவா தமிழ்ல. பதங்கமாகுதல்னு சொன்னா ஒரு திடப்பொருளானது திரவ நிலைக்கு செல்லாமலேயே நேரடியாக வாயு நிலைக்கு செல்வது. அதாவது பொதுவாக இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இந்த திடப்பொருட்கள்லாம் என்ன ஆகும்னு பார்த்தோம்னா, அது வாயு நிலைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதை நல்லா ஹீட் பண்ணுவா. அது வெப்பமாகும் பொழுது அது அப்படியே திரவ நிலைக்கு, அதாவது உருகி அப்படியே உருகி தண்ணீராக அப்படியே உருகி போய்விடும். அது திரவ நிலைக்கு மாறி அதிலிருந்து அது ஆவியாக செல்லும். ஆனால் கற்பூரம் என்பது அப்படியே திறந்து வச்சிருந்தாலே அது காத்தா போயிடும் தெரியுமா? அப்படியே ஒரு பெரிய கற்பூரத்தை இன்னைக்கு வச்சு பாருங்க, மறுநாள் எடுத்து பாருங்க, அந்த அதை ஓப்பன் ஸ்பேஸ்ல ஒரு கற்பூரத்தை வச்சிருந்தோம்னா மறுநாள் போய் பார்த்துருந்தோம்னா அது கரைஞ்சு போயிருக்கும். காற்றிலேயே கரைகிறதுன்னு சொல்றா இல்லையா? இப்படி ஒரு திடப்பொருளானது திரவ நிலைக்கு செல்லாமலேயே நேரடியாக வாயு நிலைக்கு செல்வதைத்தான் பதங்கமாகுதல்னு சொல்லுவா. அப்படிப்பட்ட கற்பூரத்தை தான் ஏற்ற வேண்டும். சரி, இவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, திருவடிக்கரிகளை ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்றாளே, காரணம் என்னன்னு சொன்னா, அங்கே ஏற்றும் பொழுது அந்த ஜோதியானது மேல் நோக்கித்தான் செல்லும். அந்த இறைவனினுடைய விக்கிரகத்திலே இருக்கக்கூடிய ஆடைகளின் மேல் அது பட்டுவிடக்கூடாது என்பதற்கான காத்தான். அதாவது இறைவனினுடைய விக்கிரகத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த ஆடைகளின் மேல் நெருப்பு என்பது பட்டுவிட்டால் அது தோஷம் நிறைந்ததாகி விடுகிறது. அந்த விக்கிரகத்திலே இந்த நெருப்பு என்பது நிச்சயமாக படவே கூடாது. கற்பூரத்தை முதல்ல எதுக்காக சார் ஏத்தணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினுக்கான விடையும் பார்த்துடலாமே. எதுக்காக கற்பூரத்தை ஏத்தணும்னு சொன்னா, அதை ஏற்றி அந்த ஜோதி ஒளியிலே நாம் இறைவனினுடைய திருமுகத்தை தரிசிக்க வேண்டும்.
அதே போல திருப்பாதங்களையும் தரிசிக்க வேண்டும்ங்கிறார். அதனால்தான் அர்ச்சகர் பார்த்தோம்னா அந்த பாதாதி கேச பரியந்தம்னு சொல்லுவார். பாதத்திலிருந்து தலை முடி வரை அந்த கேசம் வரை அப்படியே அப்படி ஃபுல்லா அப்படி காமிப்பார். பார்த்திருக்கல? அந்த மாதிரி இறைவனை முழுக்க முழுக்க தரிசிக்க வேண்டும்ங்கிறாளே தவிர அங்க கொண்டு போய் கீழேயே ஏற்றி வச்சுடுன்னு சொல்லலை. அப்படி ஏற்றவே கூடாது. இறைவனுக்கு நைவேத்தியத்தினை செய்துவிட்டு அதனை தொடர்ந்து நைவேத்தியம் முடிஞ்ச உடனேயே தாம்பூலம் என்கின்ற ஒரு விஷயத்தையும் சமர்ப்பணம் செய்வார்கள். அதற்குரிய மந்திரமாக எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, பூக்கீபல சமாயுக்தம் நாகவல்யைர் தலைர்யுதம் கற்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம் என்ற ஒரு மந்திரத்தை சொல்வார்கள். எப்படி? பூக்கீபல சமாயுக்தம், பூக்கீபலம் என்று சொன்னால் பாக்கு, இந்த பாக்குடன் இணைந்த நாகவல்லேர் தலைர்யுத்தம்னு சொல்றார். நாகவல்லேர் தலைஹி அப்படின்னு சொன்னால் அது vetrilai யை குறிக்கும். இந்த பாக்குடன் இணைந்த vetrilai யை சேர்த்து வைக்கிறேன். எப்படி? கற்பூர சூர்ண சம்யுக்தம்ங்கிறார். வெறும் vetrilai பாக்கு மட்டும் வைக்காமல் கற்பூரம் என்று சொல்லப்படக்கூடிய கற்பூர சூர்ணம்னே சொல்றார். எப்படி? அந்த பச்சை கற்பூரத்தை லேசா பொடி பண்ணி அந்த பச்சை கற்பூரத்தையும் அந்த தாம்பூலத்திலேயே சேர்த்து வைத்து கற்பூர சூர்ண சம்யுக்தமாக தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம் என்று இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அதனை தொடர்ந்துதான் இந்த பச்சை கற்பூரத்தையே எடுத்து வச்சு தீபாராதனையா பண்ணணும்னு சாஸ்திரம் சொல்றது. தீபாராதனை என்பது பச்சை கற்பூரத்தை வைத்துத்தானே தவிர நமக்கு மார்க்கெட்ல கிடைக்கிற கற்பூரத்தை பார்த்தோம்னா நம்மளே பார்க்கலாம். அது அப்படியே பார்த்தோம்னா அந்த கற்பூரம் உருகி ஒரு திரவ நிலையை அடைந்து அந்த கற்பூர ஹாரத்தையே நம்ம கையில பிடிக்க முடியாத அளவிற்கு அந்த ஹீட்டுங்கிறது அந்த இடத்துல பரவி போயிடும். இது போன்ற கற்பூரங்களை உபயோகிப்பதை விட பச்சை கற்பூரத்தை வாங்கி கொஞ்சமாவது விலை அதிகமாக இருந்தால் கூட அந்த பச்சை கற்பூரத்தை வாங்கி அதனை ஏற்றி இறைவனை தரிசியுங்கள். அது கூட இறைவனுடைய திருப்பாதத்திலலாம் கொண்டு போய் வைக்கவே கூடாது. அதை காண்பிப்பதற்கு என்பதற்கு அர்ச்சகர் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த கற்பூரத்தை காண்பிக்கும் பொழுது அந்த ஒளியிலே நாம் இறைவனினுடைய அந்த திருமுகத்தையும் அந்த திருப்பாதங்களையும் தரிசிக்க வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.